அந்த காலத்து ஆன்மீகமே தப்பான ஆன்மீகம்தான். அவங்க எல்லாருமே எல்லா வீட்டை திறக்கணும், சொத்து சுகங்களை திறக்கணும், எல்லாத்தையும் திறந்து போய் நீ காட்டில் போய் உட்காந்துக்கானிட்டு சொல்லி அந்த காலத்தில் வழிகாட்டிக்கிட்டு இருந்தாங்க. நாம் அப்படி சொல்லலை. உன் மனசை மட்டும் திறந்துடு, நீ செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் எடுத்துக்க, நீ பெரிய கோடீஸ்வரன் ஆகு, எத்தனை தொழில் வேணாலும் ஆரம்பிச்சிக்க நீ சொல்லி இதான் நம்ம சொல்கிறோம். இப்போ நானுமே என்னன்னு சொன்னால், என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜில் தான் நான் அந்த ஞானத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். கண்டுபிடிச்சதுனால அதுக்கப்புறம் நான் போய் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக மாறலை. இப்போ நான் ஏற்கனவே சின்ன வயசுலேயே கண்டுபிடிச்சிருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, இப்போ நான் வந்து இப்படி இந்த மாதிரி போதிச்சுட்டு இருக்க மாட்டேன். நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்துகிட்டு இருப்பேன். இருந்துக்கிட்டு நான் போதிச்சிருப்பேன். நான் அது இப்படியெல்லாம் ஆக முடியும்னுட்டு நிரூபித்து காட்டி இதை ஒன்று பண்ணியிருந்திருப்போம். ஏன்னா இப்போ ஒரு கேப்பபிலிட்டி எல்லாம் வந்துடும், நம்ம எதையும் கூட ஃபேஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு அசாத்திய தைரியம்லாம் வந்துடும். நம்ம அந்த தைரியத்தோட எதை வேணாலும் செய்யலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். இங்கே மனசை தான் புறக்கணிக்கிறோம், மன அனுபவங்களை தான் புறக்கணிக்கிறோம். சொல்லப்போனான்னு சொன்னால் இது வந்து சாஸ்திரங்கள் வந்து தீர நிலைன்னு சொல்கிறாங்க. வீரம் இல்லை, தீரம். ஏன்னா எதுனாலும் ஓகேங்கிற மாதிரி ஒரு அதை நம்ம மற்றதுக்கு ஓகேங்கிற மனசுக்கு ஓகே கொடுத்துட்றோம். மனசுக்கு ஓகே கொடுத்தோம்னு சொன்னால் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாங்கிற மாதிரி ஆயிடும். அதாவது இப்போ நம்ம இந்த நோக்கத்தெல்லாம் கேட்கறது யாருன்னு சொன்னால் நம்முடைய அந்த கன்னிங் அண்ட் கால்குலேட்டிவ் மைண்டு தான் கேட்குது, இந்த பிரெயின் தான் கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு வயசு வந்து உதாரணமாக ஒரு மிடில் ஏஜ்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு 30ஓ 40ஓ ஒரு மிடில் ஏஜ். இப்போ இது வரைக்கும் நீங்கள் எப்போ நல்லா சந்தோஷமாகவும் ஆனந்தமாக இருந்தீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 5 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா 5 வயசு வரைக்கும் ஆக ஓஹோன்னுட்டு ஓடி ஆடி விளையாடி ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம ஒன்றுமே பெருசாலாம் ஒன்றும் சாதிக்கலை. ஆனால் அந்த நேரத்தில் ஹாப்பியாக இருந்தீங்க. இப்போ சொல்ல போனான்னு சொன்னால் அது இப்போ எல்லாருமே உலகத்தில் இப்போ எல்லாருமே அப்படி தான். அது நம்ம ஒரிஜினல் ஸ்டேட்டே அதுதான். அதுக்கு நம்ம எதையுமே நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அது உண்மையான வாழ்க்கைங்கிறது அதுதான். நீங்கள் ஒரு இன்னசென்ட்டாக நீங்கள் வாழ்கிறீங்களோ, எப்போ நீங்கள் இன்னசென்ட்டாக வாழ்கிறீங்களோ அதான் உண்மையான வாழ்க்கை. இதெல்லாம் போராட்டம், இது வாழ்க்கையே கிடையாது. மற்றவங்க வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது. அதனால் வாழ்க்கையுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால் நீங்கள் 5 வயசு குழந்தையா இருக்கணும். நீங்கள் ஆயுள் முழுசும் 5 வயசு குழந்தையா இருந்தீங்கன்னா அப்போ தான் உண்மையான வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால தான் நாம என்ன சொன்னால் அகம் புறம்னுட்டு பிரிச்சுக்கிடும். அகத்தில் நீங்கள் குழந்தையா இருங்க, புறத்தில் என்ன வேணாலும் செய்யுங்க. புறத்தில் நீங்கள் உங்க வேண்டிய வேலைகள், உங்களுக்கு வேண்டியது, உங்களுக்கு உங்கள் சொறினர்களுக்கு வேண்டியது எல்லாத்தையும் புறத்தில் செய்யுங்க. அறிவை பயன்படுத்துங்க. நீங்கள் வாழ்கிறதுக்கு அறிவை பயன்படுத்தாதுங்க. அறிவு இல்லாமல் வாழுங்க. அறிவை தூக்கி கீழே போட்டுருங்க. வாழ்கிறதுக்கு அறிவு தேவையில்லை, செயல்படுறதுக்கு தான் அறிவு. செயலுக்கு அறிவு, வாழ்கிறதுக்கு அறிவு தான் விரோதி. அந்த மாதிரி வாழுங்க. அதான் உண்மையான வாழ்க்கை.